அந்த தொழிலாளி தேர்தல் காலங்களில் நம்பி வாக்களித்த தொழிலாளி அவனை நிரந்தரப்படுத்துவதற்கு பதிலாக இப்படி இல்லை என்று சொல்கின்ற அறிவிப்பு என்பது தொழிலாளி அவனுடைய வயது ஒரு பக்கம் ஏறிட்டு இருக்குது, அவனுடைய உண்மையிலே அவனுடைய வாழ்வுல வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுகின்ற மாதிரி அது இருக்கிறது என்பது முறையில் அமைச்சர் அவர்கள் அந்த அறிவிப்பை திரும்ப பெற்று ஒப்பந்த ஊழியர்களை நாங்கள் உடனே நாளை காலையில் எல்லாத்துக்கும் அப்பாயின்மெண்ட் போடுன்னு சொல்லு, உண்மையாக கடந்த பல பத்தாண்டுகளாக வேலை செய்யக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகளை வாரிய உத்தரவின் அடிப்படையில் அடையாளம் கண்டு உண்மையான ஒப்பந்த தொழிலாளர்களை மின்வாரிய நிர்வாகமே நேரடியாக எங்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, நானூற்றி ஐம்பது ரூபா அப்படிங்கிற முறையில் இருக்குது. அந்த அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தினக்கூலியை கொடுத்து படிப்படியாக அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை தான் நாங்கள் திரும்ப வைக்கிறோம். தமிழக முதல் முதல்வரும் மின்துறை அமைச்சர் அவர்களும் இதில் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டி தினம் தினம் ஏற்படுகின்ற மனித உயிர் இழப்புகளை சரி செய்வதற்கு இறந்ததுக்கப்புறம் பத்து லட்சம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, அவர் இருக்கின்ற பொழுதே அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்ற விஷயத்துல தான் நாங்கள் வலியுறுத்தி சொல்றோம். அதே போல இன்னொன்னு சொல்லியிருக்காரு, காலி பணியிடங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ரீடிங் எடுக்கிறதுக்கு ஸ்மார்ட் மீட்டர் வந்துச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருங்கிறாங்க. ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்தளவு இன்றைக்கு அது தோல்வின்ற நிலையை தமிழக அரசு பாடம் கற்பிக்க மறுக்கிறது என்பதுதான் எங்களுடைய விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். நீங்க தமிழ் ஸ்மார்ட் மீட்டரை டோட்டெக்ஸ் முறையில அரசு கொடுக்குது. டோட்டெக்ஸ் முறைனா டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் முறையில கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கின்ற பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ அதானிக்கு டெண்டர் ரத்து பண்ணாங்க, ஒரு எண்பத்தி ரெண்டு லட்சம் மீட்டர், எண்பது லட்சம் மீட்டரு. அந்த மீட்டரை பார்த்தோம்னு சொன்னா அதானியே நேரடியாக மின் இணைப்புல மாட்டுவாங்க, அவங்க ஆட்கள் அவங்களே மாதாந்திர கட்டணம் என்ற முறையில் வசூல் பண்ணுவாங்க, அவங்களே மீட்டர் மாற்றுவாங்க. மின்சார வாரிய தொழிலாளிக்கு சம்பந்தம் இல்லாமல் ஆயிரும் என்ற முறையில தான் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை நீங்க இந்த முறையில டோட்டெக்ஸ் முறையில ரத்து பண்ணுங்க. அதுக்கு பதிலாக கேரளாவில் அவங்க ஒரு பெரிய போராட்டம் பண்ணி கேரள அரசு ஒன்றிய அரசுடன் பேசி மின்சார மின்துறை அமைச்சருடன் பேசி ஒரு மாற்றத்தை பண்ணியிருக்காங்க. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் மெத்தடில் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஒட்டுமொத்தமாக மீட்டரை வாங்கி கொடுத்துருங்க, நாங்கள் கேரள மின்வாரிய ஊழியர்களே இந்த மீட்டரை மாட்டுவோம், நாங்கள் பராமரிக்கிறோம், எங்களோட எம்ஆர்டிவிங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற முறையில் சொல்லியிருக்காங்க. அதைத்தான் தமிழகத்தில் புகுத்துங்கன்னு நாங்களும் சொல்கிறோம். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்திற்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக கொண்டு வரலாம், தப்புன்னு கிடையாது. ஆனால் அந்த மீட்டரை மாட்டுவது, பராமரிப்பது போன்ற அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடியவர்கள் மின்வாரிய ஊழியர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விஷயம். இப்போ வந்து டெண்டர் ரத்து பண்ணதில் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னால் புள்ளி அதிக விலை விலைப்புள்ளி அதிகமாக இருக்குது, அதனால ரத்து பண்ணிட்டோம். உண்மை அதுவல்ல. ஒரு மாதாந்திர கட்டணமாக அதானி கட்டது எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு டெண்டர். நான் கேட்கிறேன், விலைப்புள்ளி அதிகமாக இருக்குன்னா டெண்டர் அவார்டு பண்ற வரைக்கும் மின்வாரிய அதிகாரிகளுக்கு யாருக்குமே தெரியாம இருக்கும். டெண்டர் ரிலீஸ் பண்ற நேரத்தில் விலை அதிகமாக இருக்குன்னு சொல்றது சரியல்ல. இந்த திட்டத்தோட மிகப்பெரிய மோசடியாக வரும். எப்படி சூரிய ஒளி சக்தியில அதானியினுடைய விளையாட்டு இருக்குதோ அதே மாதிரி இந்திய நாடு முழுவதும் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தின் மூலமாக மின்சாரத்தை தனியார் மயப்படுத்துகின்ற நடவடிக்கையில ஒன்றிய அரசுடைய நிர்பந்தத்திற்கு அடிபணிந்து செல்கின்ற நடவடிக்கையை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கிறேன்.
அதே மாதிரி விடுபட்ட கேங்மேன் தொழிலாளி ஒரு ஐயாயிரம் பேர் எடுக்கிறான்னு சொல்லி கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு, செலக்ட் ஆகி வச்சிருக்கான். அவங்க ஒரு ஐயாயிரம் பேர் உடனடி எடுத்தா கூடி இன்னைக்கு மழை காலங்களில் அரசு என்ன ஆய்வு நடத்துகிறது, கோடை காலங்களில் எப்படி மின் விநியோகத்தை சமாளிப்பது நடக்குது. நாங்க சொல்றோம், கோடை காலத்துல எப்படி தடையில்லாத மின்சாரத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மின்சார வாரிய ஊழியர்கள் இருக்கணும், அந்த முறையில் அதை யோசிக்கணும். அதனால உடனடியாக ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அடிமட்ட பதவியில் ஐடிஐ படித்த ஹெல்ப்பர், ஒப்பந்த ஊழியர், விடுபட்ட கேங்மேன் இவங்களை எல்லாம் உடனடியாக எடுக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை வைக்கிறோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா போன வேஜ் ரிவிஷன் நடந்துச்சு. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்ட அன்றைக்கு வரைக்குமே அந்த ஆறு சதவீத ஊதிய உயர்வு அந்த தொழிலாளி கொடுக்கல. மின்சார வாரியத்தில் என்னைக்கு ஒப்பந்தம் ஏற்பட்டாலும் அந்த ஒப்பந்த காலத்திலிருந்து அந்த ஒப்பந்தம் ஏற்படுகின்ற யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் கொடுக்கின்ற அந்த வரலாறு என்பது இருக்குது. ஸோ அதையே கொஞ்சம் கணக்கில் எடுத்து அதை கொடுங்க என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அரசு உடனடியாக கவனம் செலுத்தணும். குறிப்பாக ஸ்மார்ட் மீட்டரில் இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அதே மாதிரி பல பேருக்கு இருக்கிற அச்சம் எங்களை தயவு செய்து அமைச்சர் அவர்கள் கிளியர் பண்ணலாம், தப்பு கிடையாது. மாதாந்திர கட்டணத்துக்கு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் ரெண்டு மாதத்துக்கு இருக்கிற செலுத்தக்கூடிய கட்டணத்தை விட மாதாந்திர கட்டணம் குறையும் என்று சொல்லணும். நூறு யூனிட் இனிமேல் ஐம்பது யூனிட் ஐம்பது யூனிட் மாசத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லணும். இது போன்ற தெளிவிட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இப்போ கீழே நாங்கள் ஃபீல்டுக்கு போகின்ற பொழுது பொதுமக்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. நீங்க மாதாந்திர கட்டணம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொன்னால் நான் எழுநூறுபா ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா கட்டுறவன் இனிமேல் நான் எப்படி கட்டுறது? ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கட்டினா போதுமா, இல்லை முந்நூற்றம்பது ரூபா கட்டினா போதுமா, அப்படி வருமா அப்படிங்கிறாங்க. ஆனால் இதே டேரிஃப் இருந்தால் தான், இப்போ இருக்கிற டேரிஃப் இருந்தால் தான் எழுநூறுவா கட்டுறவங்க முந்நூற்றம்பது ரூபா கட்ட முடியும். இல்லை அப்படி மாதாந்திர கட்டணம் என்று வந்தால் இந்த டேரிஃப் உயராது என்று தெளிவுபடுத்தணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டு வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜூலையில் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்று ஒழுங்குமுறை ஆணையம் சொன்னதன் அடிப்படையில் திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து இந்த ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரே ஒரு ஆண்டுல மட்டும்தான் உயர்த்தல, பாக்கி மூணு ஆண்டு உயர்த்திட்டாங்க. இந்த ஆண்டு இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கான ஏற்பாடுகள் என்பது வர்ற ஜூலை மாதம் தெரியும். இப்படி மின் கட்டணத்தை உயர்த்துகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற சந்தேகங்களை மின்வாரிய நிர்வாகம் தமிழக அரசு முழுமையாக பத்திரிகையில் விடணும். ஏன்னா எங்களுடைய ஊழியர்கள் கீழே சந்திக்கின்ற பொழுது இந்த பிரச்சனை என்பது வருது, கேட்கின்ற பொழுது பதில் சொல்ல முடியாத நிலைமை என்பது ஏற்படுகிறது. எனவே தமிழக அரசும் மின்துறை அமைச்சர்களும் மின்வாரியத்தில் இருக்கின்ற ஊழியனுடைய பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. ஒரு கால் அரசு செய்யும் என்ற நம்பிக்கை இருக்குது. வருகின்ற பிப்ரவரி ஏழு எட்டு எங்களுடைய தஞ்சையில செயற்குழு இருக்குது. இதற்கு முன்னர் நல்ல அறிவிப்பு வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் இன்னைக்கு இருக்கிற பல்வேறு விஷயங்கள் மின்சார தொழிலாளியும் பழைய பென்ஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னாடி பணியில் சேர்ந்தவர்கள் ஓய்வு பெறுகின்ற நிலைமை வந்துட்டான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம துறைக்கு வளர்ச்சி செஞ்சவன் ஓய்வு பெறுகின்ற சூழல் என்பது வருது. ஆகவே நாங்க செயற்குழுல திட்டமிட வேண்டிய நிலைமை என்பது வருது. ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு நாங்கள் தள்ளப்படுகின்ற நிலையை தமிழக அரசும் மின்வாரிய நிர்வாகம் உருவாக்குறது என்ற விஷயத்தை பத்திரிகையாளர் மத்தியில சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு உங்கள் மூலமாக இந்த தகவலை தமிழக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கிறேன்.